அன்பு நண்பர்களே, வணக்கம். நமது காட்டில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த பாட்டு போட்டி நடைபெறப் போகிறது. அதிக நேரம் பாட வேண்டும். அது அனைவரும் விரும்பும்படியான பாட்டாகவும் இருக்க வேண்டும். அருமையான பாடலை யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கே பரிசு. என்ன, நீங்கள் தயாரா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போ இந்த போட்டிக்கு நடுவராக அழகு மயிலை அழைக்கிறேன். நண்பர்களே, முதலில் மைனா பாடுவார். Pick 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 pick. மைனாவே நல்லா பாடுனீங்க. ஆனா அஞ்சு நிமிடம் தான் பாடுனீங்க. சரி, அடுத்ததாக கிளி. கி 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 கி. ஆஹா, அருமையாக பாடுகிறது. ஆனா பத்து நிமிடம் தான் பாடி இருக்கு. அடுத்ததாக வருவது சேவல். கொ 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 கோ கொ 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 கோ கொ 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 கோ கொ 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 கோ கோ. தூங்குறவங்க எழுப்புறதே பாட்டா இருக்கு. போதும்பா, நிப்பாட்டு.
நிப்பாட்டு.
சேவலே, நீ குறைந்த நேரமே பாடினாய். அடுத்ததாக கழுகு. கௌ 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 கௌ. ஐயோ பயமாக இருக்கிறது, ஐயோ பயமாக இருக்கிறது. அடுத்ததாக பாடப்போவது நம்ம கொக்கு. கர் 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 கர்.
பாடு, பாடு, பாடு.
அப்பா, இப்படி தம்பாயம் பாட்டு. அடுத்ததாக குயில். அருமையாக பாடினீங்க குயிலு. ஆனா பதினஞ்சு நிமிடம் தான் பாடி இருக்கீங்க. சரி, இப்ப கடைசியா பாட வர்றாரு நம்ம காக்கா.
ஆமா ஆமா, பெருசா பாட வந்துருச்சு. கா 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 க க க க கா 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 கா. ஆஹா, பிரமாதம் பிரமாதம். கா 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 கா. ஆஹா, என்ன சுருதி சுத்தம், அற்புதம் அற்புதம். நண்பர்களே, இப்போது பாட்டு போட்டியில் வெற்றி பெற்றது யாருன்னு பார்க்கலாமா? காக்கா பாட வந்த போது நீங்க எல்லாம் கேலி பண்ணீங்க. ஆனா விடாமுயற்சியுடன் பாடியது மத்தவங்களுக்கும் தன்னம்பிக்கையை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அதிக நேரமும் பாடுனுச்சு. எனவே காக்காவுக்கு முதல் பரிசும் பாட்டு ராணி பட்டமும் வழங்கி தலையில் கிரீடம் சூட்டுங்க. நன்றி.